ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் பார்க்க போகிறது செட்டிநாடு நாட்டுக்கோழி மிளகு குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டுக்கோழி 1 கிலோ எடுத்துக்கோங்க. லெக் பீஸோடு சேர்த்து வாங்கிக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், தக்காளி 2, ஆயில் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, சோம்பு, கசகசா, ஜீரக மிளகு எடுத்துக்கோங்க. மல்லித்தூள், மிளகாத்தூள், வரமிளகாய், உப்பு, குழம்பு மிளகாத்தூள், மிளகுத்தூள், தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. ஆயில் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வர கொத்தமல்லி அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து ரெண்டையும் நல்லா வணக்குங்க. கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வணக்கிடணும். சீரகம் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை ஆனதும் பட்டை, சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அன்னாச்சி மொக்கு, வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறணுன்னு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள், அப்போ தான் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். kulambu மிளகாய் தூள் போடுங்க. எண்ணெயிலே நீங்கள் போடும்போது தான் அந்த பச்சை வாசனை வராது. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் எண்ணெயிலே நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணக்கி விடுங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். அதுக்கப்புறம் வணங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்குங்க. அதுக்கப்புறம் தக்காளி 2 சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வணங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் நல்லா வணங்கட்டும். அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நாட்டுக்கோழியை அதில் சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து செய்யும் போது இந்த பொருளெல்லாம் எவ்வளோ அளவு வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வணங்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து அந்த கோழி குழம்புல கிடைக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகணும். சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வெந்துருச்சு, வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிளறி விடுங்க. கல் உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க. மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த கலர் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் கிரேவியாக. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கரில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் வரட்டும். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ சுவையான நாட்டுக்கோழி மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.